பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களின் அப்பத்தா சிறுகதை நூல் குறித்து எழுத்தாளர் லக்ஷ்மி சரவணக்குமார் அவர்கள் உரையாற்றுவார்.
வழக்கமாக ஒழுங்காக படிக்காமல் ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணாமல் வர கூட்டத்துக்குலாம் நிறையா டைம் இருக்கும். இன்றைக்கி ஒழுங்காக படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ண வந்த கூட்டத்தில் வந்து நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனாலும் பேசி தான் ஆகணும். இது வந்து பிகேக்கான கூட்டம். நாங்கள் வந்து ரொம்ப சின்ன வயசில் ஒரு பதினாறு பதினேழு வயசுலேருந்து பிகே பேசின ஒரு ஒரு நூறு மேடைகளை நான் வந்து அவர் பேசி நான் வந்து பார்த்துருக்கேன். சொல்லப்போனால் பிகேவோட உரைகளை கேட்டு வளர்ந்த பசங்க நாங்கள். திருப்பரங்குன்றத்துலேயும் விருதுநகர்லேயும் சாத்தூர்லேயும் வந்து சொல்ல முடியும். தென் தமிழகத்தோட பல மேடைகளில் பிகே பேசி பார்த்த ஒரு ஆள் நான். இன்றைக்கி மையமாக வந்து பிகே உட்காந்துருந்தாலும் எங்களுக்கு வந்து எப்பயுமே தோழர் தான் அவர், தோழர் பிகே தான். ஸோ அப்படியான ஒரு தோழனுக்கான ஒரு பாராட்டு விழா, அதுவும் ஒரு பாரதி விருது வாங்கின ஒரு பாராட்டு விழாவில் வந்து அவரோட புத்தகம் கொடுத்து பேசுகிறது வந்து ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு விஷயமா இருக்குது. பொதுவாக இந்த தமிழ் சமூகத்துக்கு இலக்கிய ஆர்வலர்களுக்கு நான் எப்பயுமே பல மேடைகளில் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்க விரும்புகிறேன். இன்னுமே கூட தமிழ்நாட்டில் வந்து இலக்கிய விருதுகள் எல்லாமே வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் அந்த ஆயிரங்களை தாண்ட மாட்டேங்குது. தயவு செஞ்சு எழுத்தாளர்கள் மேலே கொஞ்சம் கருணை காட்டுங்க. அதுவும் முழு நேர எழுத்தாளர்கள் மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கருணை காட்டுங்க. டப்ளின் இலக்கிய விருதுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. டப்ளின்றது ஒரு சின்ன ஊர். அந்த ஊரில் இருக்க லைப்ரரி, அங்கே இருக்கிற வாசகர்கள், அந்த ஊர்க்காரங்க மட்டுமே சேர்ந்து கொடுக்குற ஒரு விருது. அந்த விருது அப்படி தொகை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ஆக எழுத்தாளர்களை வந்து கொண்டாடுறதுக்கு அரசாங்கம் வந்து வரணும்னு அவசியமே இல்லை. எழுத்தாளர்களை கொண்டாடுறதுக்கு எழுத்தாளர் நம்ம ஃபாலோ பண்ணுற ஆட்கள் இருந்தால் போதும். நேற்று புத்தக கண்காட்சி துவக்க விழாவில் நம்ம மாண்புமிகு முதல்வர் வந்து ஒரு புள்ளி விவரம் சொன்னார். கேட்டு நேற்று நேற்று நைட்டில் தூக்கம் அல்ல. தமிழ்நாட்டில் நூலகங்களோட நூலகங்கள் இருக்கிற நூல்கள் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எட்டு கோடியே பதிமூணு லட்சம். தமிழ்நாட்டு நூலகங்களில் வாசகர்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எட்டு கோடியே அறுபது லட்சம். அப்போ எல்லா தமிழ் எல்லா தமிழ் மக்களும் நூலகத்தில் வந்து வாசகராக இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு மாநிலத்தில் இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு ரூபா போட்டால் கூட ஒரு எழுத்தாளனுக்கு ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாடு அரசு ஒரு எட்டு கோடி ரூபா வந்து விருது கொடுக்க முடியும். ஆனாலும் அது நடக்க மாட்டேங்குது. அந்த ஐம்பதாயிரம் முப்பதாயிரத்தை தாண்டி போகவே மாட்டேங்குது. இது வந்து என்னோட எளிய கோரிக்கையை வச்சுட்டு பிகேவோட அந்த கதைகளுக்குள்ளே போகலான்னு நினைக்கிறேன் நான். எனக்கு எப்பயுமே தோணும், மனுஷன் கண்டுபிடிச்சலே ரொம்ப அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற இந்த விஞ்ஞான வளர்ச்சிக்கு, இந்த நாகரிகத்துக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெரிய கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் கதை தான் வந்து ஒரு பெரிய கண்டுபிடிப்புன்னு சொல்லுவேன். ஏன்னா மனுஷன் கதை சொல்லாமல் போயிருந்தான்னா எந்த விதமான ஒரு பெரிய கனவுகளோ, ஒரு பிரம்மாண்டமான கனவுகளோ இல்லை விஞ்ஞானமோ எதுவுமே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆக கதைகளுக்கு எப்பயுமே மனிதனோட நாகரிக வளர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதனால தான் வந்து கதை சொல்கிற ஒரு வழக்கம் அப்படின்றது வந்து வழி வழியாக இன்னைக்கு குறைஞ்சு போனாலுமே கூட நம்மளோட கலாச்சாரத்தில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. பிகேவோட அந்த கதைகளை படிக்கும்போது வந்து ஒரு எழுத்தாளன் எழு ஒரு எழுத்தாளனோட கதைகளை அதெல்லாம் பார்க்கல, ஒரு கதை சொல்லியோட கதைகளாக தான் என்னால் வாசிக்க முடிஞ்சது. ஏன்னா சொந்த ஊரையும் ஊர் மக்களையும் விட்டு வெளியில் வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு ஒருத்தர் வந்து கதை சொல்லணும்னு நினைக்கும் போது ஊரையும் ஊரோட மனிதர்களையும் விட்டுட்டு போன அந்த நிலங்களையும் வந்து கதையாக சொல்லணும்னு வர்றது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் நம்மளோட வாழ்க்கை முறை வந்து வேற ஒன்றா மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளோட சிந்தனை, நம்மளோட வாழ்க்கை முறை எல்லாத்தையுமே மாற்றிட்டு இருக்கிறோம். ஆனால் எழுத்தாளர்கள் மட்டும்தான் துண்டிச்சு போன பழைய விஷயங்களை திரும்ப திரும்ப கிளறி எடுத்து கதையாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பிகேவோட அந்த கதைகள் எல்லாமே ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் தென் தமிழகத்தில் நிகழ்ந்த முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே வந்து கதைகளாக சொல்லுது. இந்த பத்து கதைகளுமே குடும்பத்துக்குள்ள நிகழ்கிற நல்ல நல்ல விஷயங்களையும் துக்கங்களையும் பேசுகிற கதைகள் தான். தம்பி கார்த்தி புகழேந்தி வந்து முன்னாடி வந்து ஒவ்வொரு கதையை பற்றி விலாவரியாக சொல்லிட்டனால இந்த ஒவ்வொரு கதைகளுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் ரீதியான சில விஷயங்கள் நான் வந்து நான் பேசிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பொதுவாக நம்மளுக்கு வந்து என்னதான் மனிதன் தோன்றி இத்தனை வருஷம் ஆனாலும் சில ஆதி குணங்கள் வந்து உள்ளே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஏன் இப்போ இவரோட ஒரு புத்தகம் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் இருக்குது, எல்லாரும் நான் படிக்கணும்னு கேட்பேன். ஹோமோசெப்பியன்ஸ்னு ஒரு முக்கியமான புத்தகம். அந்த புத்தகத்தில் வந்து ஒரு முக்கியமான ஆய்வு ஒன்று சொல்கிறார். ஏன் நம்மளுக்கு வந்து இனிப்புகளை பார்த்தோன்னே உடனே வந்து கைகள் வந்து எடுத்து சாப்பிடணும்னு தோணுது அப்படின்னா, பழங்காலத்தில் மனுஷன் குகையில் வாழும்போது அவனுக்கு வந்து ரொம்ப கம்மியாக கிடைச்சது புரதச்சத்துக்கள் தான். ஆக இனிப்பான விஷயங்களோ இல்லை ம இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவன் தேடி தேடி எடுத்து சாப்பிட்டுக்கிறான். அது நம்ம இன்னும் நம்மளோட ஜீனில் வந்து வழி வழியாக வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆக இப்படி மரபான நமக்கு விஷயங்கள் உள்ள தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. அப்போ ஒரு எழுத்தாளன் வந்து என்ன நிலத்தை தன்னோட நிலத்தை தாண்டி எங்கே போய் வாழ்ந்தாலும் அவனுக்குள்ள வந்து நிலம்ன்றது ரொம்ப ஆதாரமான ஒரு விஷயமா, அவனோட சிந்தனையோட ஆதாரமான விஷயமா தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கு. இதில் அந்த ஃபர்ஸ்ட் கதை, அந்த அம்மாவும் அந்தோன் செகவுன்ற ஒரு கதை. எனக்கு இந்த கதையை வாசிக்கும் போது பிரபஞ்சன் அடிக்கடி சொல்கிற செக்காவோட இன்னொரு கதை வந்து உடனடியாக ஞாபகம் வந்துச்சு. இந்த கதை ரொம்ப அம்மாவோட மரணத்தை பேசுகிற ஒரு கதை தான். அம்மாவோட மரணத்தையும் மரணத்தோட இதில் வந்து ஒருத்தர் மட்டும் வரணும், அவர் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்கிறதுக்காக நண்பர்களாக கதை சொல்ல சொல்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் எனக்கு பிரபஞ்சனோட அவர் சொல்கிற அடிக்கடி சொல்கிற ஜெக்காவோட அந்த கதை ஞாபகம் வந்துச்சு. அந்த கதையில் வந்து ஒரு தாத்தாவும் ஒரு பேரனும். தாத்தாவுக்கு வந்து பேரனை வளர்க்க முடியல, பயங்கர வறுமை. ரொம்ப தூரம் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் வேற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பண்ணையில் வந்து ப அந்த பேரனை வந்து விட்டுட்டு வந்துட்டார். இங்கே வந்து உனக்கு தேவையான உணவுகளும் உனக்கு தேவையான சில விஷயங்களும் கிடைக்கும், நீங்கள் வந்து பத்திரமா இரு, உன்னால் முடியலன்னா தாத்தா ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு உன்னை வந்து கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னா. அந்த பையனுக்கு அங்கே கடுமையான வேலை, அந்த பனியை பொறுக்க முடியல, அந்த வழியை வந்து ரொம்ப சின்ன பையன், இங்கேருந்து தப்பிச்சு போனால் போதும்னு நினைக்கிறான் அவன். அப்போது அந்த கொடுமை தாங்காமல் என்ன பண்ணுறான், ஒரு நாள் வந்து தாத்தாவுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறான். தாத்தா, நீ வந்து என்னை விட்டுட்டு போன, நான் எப்படியாவது இங்கே இருக்கலான்னு பார்க்குறேன், என்னால் முடியல, இந்த கஷ்டங்களை வந்து பொறுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வழிகள் எல்லாத்தையுமே கடிதமாக எழுதிடுறான். கடிதம் எழுதிட்டு கடைசி முகவரி எழுதும்போது அவனுக்கு என்ன முகவரி எழுதுன்னு தெரியல. கடைசி முகவரியில் வந்து தாத்தா கிராமம் அதை மட்டும் எழுதி அந்த கடிதத்தை வந்து முடிக்கிறான் மாதிரி இருக்கும். மனிதர்களுக்குள்ள இருக்கிற இந்த இந்த நுட்பமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த நுட்பமான விஷயங்களை தான், உறவுகளுக்குள்ள இருக்கிற அந்த நுட்பமான விஷயங்களை தான் பிகேவோட இந்த பர்டிகுலர் கதையை சொல்லுதோம். அது அம்மாவுக்கும் மகனுக்கும் அது கதை சொல்லி, அம்மாக்கள் வந்து மகன்களுக்கு கதை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். மகன்கள் அம்மாவுக்கு கதை சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். நான் எழுத வந்த புதுசில் நான் படித்த, ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு எழுத படிக்க தெரியாது, நான் படித்த நல்ல கதைகள் வந்து எங்கள் அம்மாவுக்கு சொல்கிற ஒரு வழக்கம் வந்து எனக்கு இருக்கும். இப்போது ஊரெல்லாம் விட்டு வந்து ஒரு பத்து வருஷம் சென்னையில் வாழ்ந்ததுக்கப்புறம் அம்மாவுக்கும் எனக்குமான உரையாடலே ரொம்ப குறைஞ்சு போன ஒரு சூழலில் எனக்கு இந்த கதையை படிக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த மாதிரி ஒரு கதையை கொண்டு போயிட்டு அம்மாட்ட வந்து திரும்ப வந்து இப்படி ஒரு கதையை சொன்னால் நல்லா இருக்குமே இந்த மாதிரி ஒரு பர்சனலான ஒரு உணர்வு இருந்துச்சு. அடுத்ததாக இந்த ஊத்துன்னு ஒரு கதை. நம்மளுக்கு வந்து பொதுவாக இயற்கை மேலே நம்மளோட கரிசனம், இயற்கை மேலே நம்மளுக்கு இருக்க அக்கறைன்னு பார்த்தா ரொம்ப மோசமான ஒரு விஷயம். நீங்கள் வட இந்தியர்களோட ப பிரயாணம் பண்ணிங்கன்னா தெரியும், அவங்க எந்த ஊரில் போய் இறங்குனாலும் தண்ணியை பார்த்தோன்னா எடுத்து தலையில் தெளிச்சுக்குவாங்க. ஏன்னா தண்ணியை எடுத்து தலையில் தெளிக்கிறேன்னு கேட்டால் கங்கா மாதா, தண்ணி எந்த வடிவத்தில் இருந்தாலும் கங்கா மாதா, அதை வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து அதை பொறுப்பாக பார்த்துக்குவாங்க. ஆனால் நம்மளோட வாட்டர் சோர்சஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட எந்த நீராதாரங்களையுமே நம்ம வந்து காப்பாற்ற காப்பாற்றாமல் விட்டுட்டோம். இந்த கதை வந்து ரொம்ப ஒரு நீர் சார்ந்து, இப்போ நீங்கள் தென் தமிழகத்தில் இது பண்ணிங்கன்னா தெரியும், நீர்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு குளத்தை நம்பி மூணு ஊர் இருக்கும். பெரும்பாலான சண்டைகள், பெரும்பாலான சிக்கல்கள் எல்லாமே இந்த குளத்துக்காகவும் இந்த தண்ணிக்காகவும் தான் நடக்கும். அப்படியான ஒரு நிலத்தில் ஒரு குளம் வெட்டப்படுது, ஒரு கிணறு வெட்டப்படுது, ஒரு ஆளோட கிணறு வெட்டப்படுது. அந்த தண்ணியை வந்து அவர் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக்குறாரு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த வீட்டில் இருக்கவங்களோட பேராசையால் அதில் இருக்க மீனெல்லாம் வந்து நம்ம எடுத்துட்டு குத்தகைக்கு விட்டால் நிறைய காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு தண்ணியை பூரா வெளியேற்றுறாங்க. தண்ணியை வெளியேற்றிட்டு மீனை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊற்று வந்து தண்ணி வராமல் முழுக்க வற்றி போகுது. இந்த இடத்துல ஒரு தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் அதை தகவலாக சொல்லணும்? இப்போ பொதுவாக வந்து எந்த மேடையில் பேசினாலும் மூன்றாம் உலக நாடுகளோட அரசியல் பிரச்சனைகளை வந்து ஒரு உதாரணமாக சொல்லிகிட்டே வருவோம். ஏன் மூன்றாம் உலக நாடுகளோட பிரச்சனையை இங்கே நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் உட்காந்து நம்ம பேசணும்? இப்போ ஈக்குவடாரோ பொலிவியோ மாதிரியான நாடுகளோட பிரச்சனையை ஏன் சென்னையில் உட்காந்து பேசுகிறோம்? இருபது வருஷங்களுக்கு முன்னாடி தென் அமெரிக்க நாடுகளில் அமெரிக்கா என்னெல்லாம் செஞ்சதோ அதே இன்னைக்கு இந்தியா மாதிரியான நாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆக இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட வரலாறை படித்தா மட்டும்தான் இன்னும் இருபது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம என்னவா இன்னைக்கு லத்தீன் அமெரிக்க நாடுகள் முழுக்க என்னவா இருக்கோ அந்த நிலைமைக்கு இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இந்தியா போயிடும். இங்கே சிவில் வார் வரும், சண்டைகள் இருக்கும், நம்ம வந்து ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணிக்காக இங்கே கொலைகள் நடக்கும். அப்படியான ஒரு சூழல் வராமல் இருக்கணும்னா அந்த மாதிரியான வரலாறு நம்ம படிக்கணும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு முக்கியமான சம்பவத்தை மட்டும் சொல்லிடுறேன். ஈக்குவடாரில் வந்து பழங்குடி மக்களை துரத்துறதுக்கு வந்து சிஐஏ வந்து ஒரு வேலை ஒன்று பண்ணாங்க. என்னன்னா, இப்போது அவங்க பகுதிகளில் பழங்குடி மக்கள் இருக்கிற பகுதிகள் முழுக்க வந்து அங்கங்கே வந்து அவங்கள கண்காணிக்கிற ஒரு சிப்பு வந்து செட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஹெலிகாப்டர்லேருந்து உணவு பொட்டலங்க போடுவாங்க. இந்த உணவு பொட்டலங்களில் முழுக்க அவங்கள வந்து உடல்நிலை பாதிக்கக்கூடிய பாக்டீரியாலாம் இருக்கும். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் வர ஆரம்பிக்கும், உடம்பு சரியில்லாமல் போகும். இதை வந்து அங்கே உட்காந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிற சிஐஏவோட ஆட்கள் உடனடியாக நேரடியாக களத்துக்கு வந்து அவங்கள ரெஸ்கியூ பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது, அமெரிக்கா இல்லாட்டி, அதாவது உங்களோட சொந்த கவர்மெண்ட் உங்களால் பாதுகாக்க முடியாது, நாங்கள் தான் உங்களை பாதுகாப்போம்னு சொல்லிட்டு அந்த மக்கள் அந்த பகுதியிலேருந்து ஒட்டுமொத்தமாக வெளியேற்றிட்டு அங்கே இருந்த நீராதாரங்களை பூரா அவங்க வந்து அணைகளையும் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்களோட கண்ட்ரோல் கொண்டு வராங்க. அதற்கு பிறகு அங்கே ஒரு பெரிய வார் வருது. ஆக இந்த வரலாறெல்லாம் இப்போ வந்து ஊத்துன்றது ஒரு சின்ன கதை தான். ஒரு ஒரு சின்ன கிணறு, அந்த கிணறை நம்பி இருக்கிற ரெண்டு ஊர் மக்களோட கதை தான். ஆனால் இந்த ஊத்தை நீங்கள் தாமிரபரணிக்கு எடுத்து வைக்கலாம். கொக்கோ கோலா கம்பெனி வந்ததுக்கப்புறம் தாமிரபரணி என்னவா மாறுச்சுன்ற அரசியலுக்கு எடுத்து வைக்கலாம். ஆக ஒரு கதை மெட்டஃபரா நமக்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்துட்டே போகுது. ஆக ஒரு கதையை படிக்கிறதோடு நிற்காம அந்த கதைக்கு பிறகான நில அரசியல் நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி லுங்கி வந்து இந்த கதை, இந்த தொகுப்பில் வந்து புகழ் வந்து வேற ஒரு கதை சொன்னார். எனக்கு வந்து லுங்கி வந்து ஒரு முக்கியமான கதை. அந்த கதை ஏன் ரொம்ப முக்கியமான கதைனா, சாத்தூர் சிவகாசி பகுதியில் சுற்றி இருக்கிற ஏராளமான தொழிற்சாலைகள் இன்னைக்கு வந்து மூடப்பட்டுட்டே இருக்கு வெவ்வேறு காரணங்களுக்காக. அதில் வந்து நிப்பு தொழில் தொழிற்சாலையை பற்றி அவர் வந்து ரொம்ப விலாவரியாக சொல்லிட்டு போறாரு. அந்த தொழிற்சாலை பூட்டப்பட்டதுக்கப்புறம் அங்கே இருந்த தொழிலாளர்கள்லாம் என்ன ஆகுறாங்கிற விஷயங்கள்லாம் ஒரு கேள்வியாக வந்து வந்துட்டே இருக்கு. எனக்கு இந்த லுங்கி கதையை இது பண்ணும்போது எனக்கு தொண்ணூறுகளில் பார்த்த மதுரை ஞாபகம் வந்துச்சு. பொதுவாகவே ஊருக்கு ஊர் பெருமை பேசுறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மதுரைக்காரங்களுக்கு ஊர் பெருமை பேசுறது ரொம்ப பிடிக்கும். இயல்பாகவே வந்து ஊர் பெருமை பேசி பேசி வளர்கிற ஆட்கள் இல்லையா. தொண்ணூறுகளில் மதுரை பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே ஒரு மூணு நாலு பேர் வந்து இலங்கை கெட்டப்பில் நல்லா லுங்கி எல்லாம் போட்டுட்டு, நாங்கள் இலங்கையிலிருந்து வாரோம், இது எங்கட லுங்கி, இது எங்கட கொடைன்னு சொல்லிட்டு, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க திடீர்நகர்லையோ அங்கே பக்கத்தில் இருக்க ஆட்கள் தான். ஆனால் அந்த மொழியை கற்றுக்கிட்டு அது இலங்கை லுங்கின்னு சொன்னால் அதுக்கு ஒரு மவுஸ் இருக்குது, இலங்கை கொடைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு மவுஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியாக லுங்கிகளை என்ன சொல்கிறது, இப்போ ஒரு பிகே சொல்லியிருக்க லுங்கி அந்த மாதிரி ஒரு இலங்கை லுங்கி தான், ரொம்ப காஸ்ட்லியான லுங்கி. அப்போ அந்த காலகட்டத்தோட காஸ்ட்லியான லுங்கி எல்லாமே ஸ்ரீலங்காவிலேருந்து வர லுங்கிகள்லாம். ஆக அந்த கதை வந்து ஒரு லுங்கியே அழியாத ஒருத்த புதுசாக லுங்கி அணியிற அந்த விஷயத்தை பேசலை. இன்னைக்கு அந்த தொழில் நசிவு அடைகிறதுனால எதுக்காகலாம் ஒரு திருட்டு நடக்குதுன்றத ரொம்ப நுட்பமாக பேசுது. ஒரு லுங்கியை திருடுற அளவுக்கு அவன் வந்து கஷ்டத்தில் இருக்கிறான். அவன் வந்து அதை ரொம்ப விரும்பி எடுத்தானா அந்த மாதிரிலாம் அந்த கேள்விக்கு பின்னாடி ரொம்ப சாதாரணமான ஒரு, ஏன்னா நிறைய இடங்களை நம்ம திருடர்களை வந்து என்னவா பார்க்குறோம்னா பெரிய ஒரு இதுவாக தான் பார்க்குறோம். ஆனால் ஊர் பக்கம் இன்னும் திருடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை பானையை திருடுவான், சட்டையை திருடிட்டு போவான் அதிகபட்சம். அதனால தான் நமக்கு வந்து திருடர்கள் மேலே எப்பயுமே வந்து ஒரு பெரிய ஒரு கோபம் வர்றதில்லை. ஸோ இவன் வந்து அப்படியான ஒரு ஆள் தான். ஆனால் அங்கே ஒரு ஒரு எழுத்தாளர் நம்பிக்கையோட மைண்ட் என்னவா இருக்குன்னா, அவனை பார்க்கும்போது அவர் வந்து அந்த கடைசியாக முடிக்கும்போது இந்த லுங்கி உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த மனம் வந்து ஒரு எழுத்தாளனுக்கு தான் வந்து வாய்க்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி என்னை பர்சனலாக பாதிச்ச அந்த தோப்பில் இருந்த அப்பத்தான் ஒரு கதை. நான் வாழ்க்கையில் நிறைய மரணங்களை வந்து பார்த்தால், தொடர்ச்சியாக நிறைய மரணங்களை பார்த்தால், இந்த அப்பத்தா கதையை பார்க்கும்போது அப்பத்தாவோட மரணம் வந்து எனக்கு பர்சனலாக அம்மாச்சியோட மரணத்தை ஞாபகப்படுச்சு. ஒரு விபத்தில் வந்து அடிபட்டு அவங்க வந்து மருத்துவமனையில் இருந்தாங்க. ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும் எங்களால் வந்து அவங்கள வந்து பாதுகாக்க முடியல. அப்போது வீட்டில் இருக்கவங்களாம் என்ன பண்ணாங்க, சரி நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ராத்திரி வந்து ஒரு ஆறு ஏழு தூக்கு மாத்திரையை வந்து இது பண்ணி சர்பத்தில் இது பண்ணி பாட்டி கொடுத்துட்டாங்க. குடித்த உடனே ஒரு அரை மணி நேரம் டக்குன்னு மூச்சு நின்றுச்சு. இவங்க வெளியில் போய் எல்லாருமே இறுதி சடங்குக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் சின்ன பசங்க, நான் மாமா பசங்க எல்லாமே ஒரு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்க. அப்போது நாங்கள் போய் வேகமாக ஓடி போய் டாக்டரை கூட்டிகிட்டு வந்துட்டோம். அம்மாஜிக்கு வந்து மூச்சு வர மாட்டேங்குன்னு சொல்லி டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எல்லாத்தையும் திட்டுறாங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு பா வந்து பாட்டிக்கு மூச்சு வந்துருச்சு. மூச்சு வந்ததுக்கப்புறம் பாட்டி வந்து அதுக்கப்புறம் யாரு கூடயுமே பேசுகிறத வந்து நிப்பாட்டிட்டாங்க. சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட வாங்கி சாப்பிடுவாங்க. இப்படியே ஒரு ரெண்டு நாள் போகுது, மூணு நாள் போகுது, எல்லாருமே வந்து பார்த்துட்டு போகிறாங்க, யாருக்கிட்டையும் பேசலை. மூணு நாளைக்கு அப்புறம் பாட்டி வந்து என்னை கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு அப்புறம் மாமா பசங்களாம் கூப்பிட்டு, வீட்டில் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நினைக்கிறேன், ரொம்ப வருஷமாக மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த உடம்புக்கு வந்து மாத்திரைலாம் வந்து எடுப்படாது, போயிட்டு உங்கள் அப்பா அம்மாட்டெலாம் சொல்லிவிட்டு அரளிக்காய் இருந்தால் தட்டி எடுத்து வந்து நைட்டு எனக்கு கறி குழம்புனா பிடிக்கும், சாப்பிட்டு எட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த பெட்டை சுற்றி நாங்கள் எல்லாம் ஒரு இருபது முப்பது பேர் உட்காந்துருக்கோம். கறி குழம்புலாம் எட்டு வந்து அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு அந்த பாட்டி ரொம்ப சந்தோஷமாக, பாட்டி வந்து பயங்கரமான எம்ஜிஆர் ஃபேனு. இப்போ எம்ஜிஆர் பாட்டு ஏதாவது போடணும்னு சொல்லிட்டு பழைய ரேடியோலாம் எடுத்து வந்து அவங்களுக்கு எம்ஜிஆர் பாட்டெலாம் போட்டு விட்டு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு கடைசியாக சாகிறதுக்கு முன்னாடி வந்து த தலையணைக்கு கீழே இருந்து நிறையா காசு, எங்கள் அம்மா வந்து அம்மாவும் நானும் மட்டும் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு பெண் தான் அவங்க. காசு எல்லாம் எடுத்து கொடுத்து, நீ தாண்டி ரொம்ப கஷ்டப்படுற, அம்மா கிட்ட இவ்வளோதான் இருக்குது கடைசியாக, என் சாவு செலவுக்காக அதை வச்சுக்கோன்னு சொல்லி அப்படி கையில் கொடுத்துட்டு அடுத்த நாள் காலைல பாட்டி செத்து போயிட்டாங்க. எனக்கு இந்த கதையை படிக்கும்போது இந்த மரணத்துக்காக ஒரு அந்த கடைசியாக சாகிறவங்களோட அந்த முகத்தையும் அந்த உணர்வையும் பார்த்துட்டு இருக்கிற அந்த பக்கத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், அதோட வழி தெரியும். இந்த கதை வந்து திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருந்தேன். இந்த கதை வந்து என் பாட்டியை மட்டும் இல்லை, இப்படி கைவிடப்பட்டு கொல்லப்பட்ட பல நூறு பாட்டிகளை வந்து எனக்கு ஞாபகப்படுத்திட்டு இருந்துச்சு. நீங்கள் வைகை அணைக்கு எப்பயாவது வைகை அணையில் தண்ணி இல்லாத காலகட்டத்தில் வந்து வைகை அணைக்கு போங்க. வைகையோட பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்கள் வந்து அந்த சகதிக்குள்ளே கிடக்கு, நிறைய ஊர்களும் கோயிலும் கிடக்கு. அந்த கால அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா ஆந்திராலையும் கர்நாடகத்துலேயும் பஞ்சமலைக்கு போன ஏராளமான கிழவிகள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்குங்க.
அந்த ஒரு நாலு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த சாமி கும்பிட முடியும். வருஷம் முழுக்கலாம் வருஷம் முழுக்கலாம் அந்த சாமி பார்க்க முடியாது. ரொம்ப அபூர்வமாக நடக்கிற ஒரு விஷயம். அந்த கிழவிக்கு அங்கேருந்து கிளம்பி போகும்போது பஸ்ஸில் ஏறி உட்காந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலை முடிச்சில் வந்து அந்த கரம்ப மண்ணை வந்து கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. மறுபடியும் வரும்போது இந்த மண் இப்படியே இருக்கான்னு தெரியல, அது வரைக்கும் என்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு. இப்படியா கரம்ப மண்ணை தன்னோட சட்டப்பையில் சுற்றிட்டு அலையிற ஒரு ஆளாக தான் பிகேவை பார்க்குறேன். பிகேவோட கதைகள் அதுதான். வாழ்த்துக்கள் பிகே.